அடுத்து கழக துணை பொதுச் செயலாளர் SP Sargunapandian அவர்கள் உரையாற்றுவார்கள்.
திருச்சி மாநகரிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 10வது மாநில மாநாடு. திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு குடும்பம் என்று சொன்னார் அறிஞர் அண்ணா. இந்த குடும்பத்தினுடைய விழாதான் இந்த மாநில மாநாடு என்றால் மிகையாகாது. 8 திக்கும் உள்ள தமிழ் இனமான உணர்வுள்ள மக்கள் அனைவரும் இந்த திடலிலே கடல் போல் குழுமியிருக்கிறார்கள். ஒளி படைத்த கண்ணினராக, உறுதி கொண்ட நெஞ்சினராக இங்கு வந்து குழுமியிருக்கின்ற உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனை நம்பிக்கையுடன் இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று விரும்பினாரோ, இந்த மாநாடு எவ்வளவு சிறப்பாக அமைய வேண்டும் என்று முரசொலியிலே கடிதங்கள் எழுதினாரோ, அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை என்பதற்கு அடையாளம்தான் இங்கு சாட்சியாக அமர்ந்திருக்கின்ற மக்கள் கூட்டம். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மாநாட்டின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். மாநாட்டின் சிறப்பாளராக கழகத்தின் பொதுச் செயலாளர் தமிழ்கடற் பேராசிரியர் அவர்கள் சிறந்த உரையை நேற்று ஆற்றியிருக்கிறார்கள். நம்முடைய கழகத்தின் பொருளாளர் தேனியை போல் சிறுசிறப்பும் தியாக உள்ளமும் கொண்ட இனிய தளபதி, எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம், எதிர்கால நம்பிக்கை நாயகன் தளபதி அவர்கள் பொருளாளராக பொறுப்பேற்று இந்த மாநாடு வெற்றிக்கு ஒரு முகாந்திரமாக அமைந்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே மாநாடு நடக்கிறது என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் இடம் பார்ப்பதிலே இருந்து, பந்தக்கால் நடுவதிலே இருந்து, பந்தல் போட்டு மேடை அமைக்கின்ற ஒவ்வொரு நிலையும் பலமுறை வந்து சுற்றி பார்த்து சரியாக இருக்கிறதா என்று உறுதி கொண்டு செல்லுவார்கள். இந்த மாநாட்டை மாநாட்டு வரவேற்பு குழு தலைவராக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சிரிப்பழகனாக இருக்கின்ற நேரவரிடத்திலே ஒப்படைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நித்தம் நித்தம் கேட்டு இன்னும் எப்படி சிறப்பாக அமையலாம் என்பதற்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருந்தார். மாநாட்டிற்கு ஒரு நாள் முன்னதாக வந்திருந்து இந்த மாநாட்டு பந்தலையும் அரங்கத்தையும் 2 முறை பார்வையிட்டிருக்கிறார். பார்த்து வியந்திருக்கிறார். என்னால் உருவாக்கப்பட்ட என் தம்பி சோடை போகவில்லை, சொக்க வைத்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாநாட்டை மிகச் சிறப்பாக நேரு அவர்கள். அதற்காக நாம் அனைவரும் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். தளபதி அவர்கள் சொன்னது போல இந்த மாநாட்டை போல வேறொரு மாநாடு பார்ப்போமா என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. இந்த மேடையை பார்ப்பதற்கு ஒரு நாள் முன்னதாக நானும் வந்தேன். மேடையில் ஏறவே முடியவில்லை. ஒரு திரைப்படத்தை பார்த்து மக்கள் வெளியே வருவதைப் போல மேடை முழுவதும் மக்கள் திரளாக காட்சியளித்தார்கள். பத்திரிகைகள் எழுதின. ஒரு நாள் முன்னதாகவே இந்த மாநாட்டு திடலை பார்ப்பதற்கு மக்கள் திரண்டிருந்தார்கள் என்று எழுதுகின்றன என்று சொன்னால் குழுமியத்தை வர்ணிப்பதற்கு வார்த்தைகள் இல்லை என்று சொல்லலாம். தலைவர் கலைஞர் அவர்களே, இதே திருச்சியிலே தான் 1956ஆம் ஆண்டு இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் மாணவி சற்குணமாக இருந்து பெற்றுடன் வந்து கலந்து கொண்டவள் தான் நான். இதை போல் மேடைக்கு முன்பு அந்த நாற்காலிகள் கிடையாது, தார்பாய் விரிக்கப்பட்டு கழக முன்னணி தலைவருடைய இல்லத்தை சார்ந்தோரெல்லாம் அங்கு அமர்ந்திருப்பார்கள். மேடையிலே அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள் போன்ற தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து சொற்பொழிவு ஆற்றுவார்கள். அந்த மாநாட்டிலேதான் திராவிட முன்னேற்ற கழகம் 1957 தேர்தலில் நிற்கலாமா வேண்டாம் என்பதற்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. உலகத்தில் வேறு எந்த ஒரு இயக்கத்திலும் தேர்தலில் போட்டியிடலாமா என்பதற்கு மக்களிடத்திலே வாக்கெடுப்பு நடத்ததாக வரலாறே கிடையாது. வாயிலுக்கு முன்னாலே சிவப்பு நிற பெட்டி, கருப்பு நிற பெட்டி வைக்கப்பட்டு வருகின்றவர்களுக்கெல்லாம் ஒரு துண்டு சீட்டு கொடுத்தார்கள். போட்டியிடலாம் என்றால் சிவப்பு பெட்டியிலே ஓட்டு போடுங்கள், வேண்டாம் என்றால் கருப்பு பெட்டியிலே ஓட்டு போடுங்கள் என்று சொன்னார்கள். பெரும்பான்மையான மக்கள் அளித்த தீர்ப்பு தான் தி.மு.க தேர்தலிலே போட்டியிடலாம் என்று. அப்படி வாக்களித்தவர்களே மாணவியாக நானும் வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டு என்பதிலே எனக்கு பெருமையாக இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் இதை போல மாநாடுகள் எத்தனை வேண்டுமானால் நடத்துவதற்கு அவரால் முடியும். வந்திருக்கிற நீங்களெல்லாம் வாடகைக்காக அழைத்து வரப்பட்டவர்கள் அல்ல. ஒரு வரலாறு படைக்க இருக்கிறோம் என்று சொன்ன கலைஞருக்கு அந்த நம்பிக்கையை தருவதற்காக வந்து குழுமி இருக்கின்ற உறுதி வாய்ந்த தொண்டர்கள் தான் நாம். திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை செய்யும், செய்வதைத்தான் சொல்வோம் என்பதைப் போல நாளைய தினம் நடக்க இருக்கின்ற நாடாளுமன்றத்திலே 40 நமதேதான் என்பதை நிரூபிப்பதற்கு இதை விட வேறு என்ன சாட்சி வேண்டும்? மக்கள் அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், நாங்கள் நினைப்போம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அடுத்த நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் தி.மு.க தான் மீண்டும் முதல்வராக 6வது முறையாக தலைவர் கலைஞருடைய ஆட்சிதான் வர என்று சொல்லுகிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களை பார்த்து, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞரை பார்த்து விமர்சனம் செய்து சார்ந்தவர்களும் இந்த மேடையிலே பேசி அனைவரும் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். பெண்ணாட்சி என்று சொன்னார்கள், பெருமைப்பட்டுக் கொள்ள முடியவில்லை, பேயாட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி வருங்காலத்தில் ஒரு பெண்ணாட்சி நடைபெறப் போகிறது. தலைவர் கலைஞருடைய பேனாமுனை சொல்லுகின்ற ஆணையை தான் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்பதைப் போல பெண்ணாட்சி நடைபெற இருக்கிறது. ஜெயலலிதாவை போன்ற ஒரு சாடிஸ்ட் மனப்பான்மை கொண்டவர் இதுவரை ஆண்டதில்லை, இனியும் ஆளவிடப் போவதில்லை என்பதை இந்த மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதை நினைக்கிறதோ அதை சாதித்து காட்டுவதற்கு 91 வயதிலும் வந்து கொண்டிருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள். சுறுசுறுப்பு காட்டி அயராமல் பணிபுரிந்து வருகிறார் நம்முடைய தங்க தளபதி அவர்கள். அவர்களை பார்த்து அவர்களைப் போல நாமும் உழைக்க வேண்டும், அயராமல் உழைக்க வேண்டும். வேறு ஆரவார கூட்டம் அல்ல, நாம் நிச்சயமாக நிறைவேற்றி காட்டக்கூடிய தெம்பு படைத்தது என்பதை நிரூபித்து காட்டுகின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. நிறைவேற்றுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கனியை தலைவர் காலடியிலே, தளபதி கைகளிலே கொடுப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.